ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்று டிசம்பர் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை தங்கத்தோடைய விலை நிலவரம் என்னவாக இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னதாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவம்பர் முப்பதாம் தேதியாகிய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா தங்கத்தோடைய விலை கிராம் ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்ததுங்க. அன்றைய தினம் கிராமுக்கு பத்து ரூபாய் குறைந்து ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்ததுங்க. நேற்று நிறைய பேர் கேட்டிருந்தீங்க தங்கத்தோட விலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று ஞாயிற்றுக்கிழமை மார்க்கெட் லீவ் அப்படிங்கிறனால நான் எந்த ஒரு அப்டேஷனும் கொடுக்காம இருந்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி காலையில் தான் வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு. ஸோ அப்போ பார்த்துட்டு இப்போ என்ன நிலவரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாரும் ரொம்ப சந்தோஷம் பெறக்கூடிய வகையில் இன்று தங்கத்துடைய விலை குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. எவ்வளவு குறைவு ஆகும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துடலாம். அதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கோல்டு வந்து காயின் வாங்குறதுக்கு எவ்வளோ ரேட் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பத்து கிராம் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா இன்றைக்கி ரேட் ஏழாயிரத்தி நூறுரூவா அப்படின்னா பத்து கிராமுக்கு எழுபத்தி ஓராயிரம் ரூபா வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கடையில் டையிங் சார்ஜ் போடுறாங்க. சில கடையில் வந்து வேஸ்டேஜ்னு சொல்லி கேட்குறாங்க, போட்டிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் சில கடையில் ஒரு பர்சன்டேஜ், ரெண்டு பர்சன்டேஜ், மூணு பர்சன்டேஜ் வரைக்குமே போகுது. சில கடையில் பார்த்தீங்கன்னா ஆஃபருங்கிறனால எதுவுமே போடாமல் இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த எழுபத்தி ஓராயிரம் இன்ட்டு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு பர்சன்டேஜ்னா அந்த ஒரு பர்சன்டேஜோடைய அமௌண்ட் இப்போ வந்து எழுநூற்றி அறுபது ரூபா வருதுன்னா அந்த எழுநூற்றி அறுபது ரூபா ப்ளஸ் பண்ணிக்கணும். ஸோ எழுபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா வருங்க. ஸோ அந்த இந்த ரெண்டோடைய அமௌண்ட்டுக்கும் நீங்கள் வந்து வேஸ்ட் சாரி ஜிஎஸ்டி மூணு பர்சன்டேஜ் போடணும். ஜிஎஸ்டி மூணு பர்சன்டேஜ் போட்டிங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறுபா கிட்ட வரும். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் கூட்டினீங்கன்னா ஆக மொத்தமாக ஒரு எழுபத்தி நாலாயிரம் ரூபா கிட்ட வருங்க. ஒரு எக்ஸாக்டாக தான் வந்து நான் சொல்லலை, ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது மாதிரி தான் கால்குலேட் பண்ணிக்கணும், அதுக்காக நான் சொல்கிறேங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா இங்கே இன்றைக்கி தங்கத்தோடைய விலை வந்து அதிகரிக்குமா குறையுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குறைவதற்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. எவ்வளோ வரைக்கும் குறையும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிராமிற்கு நாற்பத்தி ஐந்து ரூபாயிலிருந்து அறுபது ரூபாய் வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ வந்து கடைசி நேரத்தில் கூட வ மாறுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து இப்போ தான் வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ அப் அண்ட் டவுனில் இருக்கும். ஸோ ஆனால் இன்றைக்கி வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. குறைவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஸோ பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து நம்மளுக்கு ஒரு பத்து மணி, அதாவது ஒன்பதே முக்கால்லேருந்து பத்து மணிக்குள்ளே நம்மளுடைய கம்யூனிட்டி டேப்பில் எக்ஸாக்டாக என்ன ரேட் வந்து இன்றைக்கி போர்டு ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரியப்படுத்துவோம். ஸோ நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து இணைந்திருந்து நீங்கள் வந்து கம்யூனிட்டி டேப்பில் என்ன வந்து ரேட் வந்து போடுறனோ அதுதான் வந்து உங்களுக்கு ஒரு டென் ஓ கிளாக் போடுறதா வந்து போர்டு ரேட்டுங்க, அதையும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. நிறைய பேர் நேற்றே கேட்டிருந்தீங்க தங்கத்தோடைய விலை வந்து அதிகரிக்குமா குறையுமா. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயங்க, ஏழாயிரம் ரூபாய்க்கு கீழே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏழாயிரம் ரூபாய்க்கு கீழே போகிறதுக்கு இன்னும் ஒரு நூறுரூபா தாங்க டிஃப்ரென்ஸ். அதாவது இன்றைக்கி வந்து ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா குறைஞ்சது வச்சுங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ ஏழாயிரத்தி நூற்றம்பது ரூபாயில் இருக்குது, ஒரு ஐம்பது ரூபா குறைஞ்சதுன்னா ஏழாயிரத்தி நூறுரூபாய்க்கு போயிடும். ஸோ பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி கீழேக்கு போகிறதுக்கு கிராமுக்கு ஒரு நூறுரூபா தான் இருக்குது. ஸோ வாய்ப்புகள் இருக்கிறதா தான் சொல்லப்படுதுங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்று டிசம்பர் இரண்டாம் தேதி முதல் நாள் திங்கட்கிழமை, இந்த மாதத்துடைய முதல் நாள் தங்கம் குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ்.